தூத்துக்குடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திடீர் ஆய்வு மேற்கொண்டு பல்வேறு திட்டப்பணிகள் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். இரண்டு நாள் பயணமாக இன்று தூத்துக்குடிக்கு சென்ற துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற பல்வேறு திட்டப்பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்டு அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். ஆலோசனைக்கு பிறகு தமிழக அரசின் சார்பில் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் கலந்து கொண்டு மழை வெள்ளத்தால் வீடுகள் சேதமடைந்து பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு என பல்வேறு திட்டங்களை வழங்கினார். பின்னர் தூத்துக்குடி வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆய்வு மேற்கொண்டு பொதுமக்கள் அளிக்கும் பட்டா விண்ணப்பங்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள், தூத்துக்குடி மாவட்டத்தில் அனைத்து துறைகளின் சார்பாக செயல்படுத்தப்படும் வளர்ச்சி திட்டப் பணிகள் குறித்தும் கேட்டறிந்தார். இந்நிகழ்வின் போது அமைச்சர்கள் கீதா ஜீவன், அனிதா ஆர். ராதாகிருஷ்ணன், சட்டமன்ற உறுப்பினர்கள் M C Shanmugaiah, Markandeyan, Urvashi Amirtharaj, mayor Jagan, சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை செயலாளர் மருத்துவர் தாரேஸ் அகமது, மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் உள்ளிட்ட அரசு உயர் அலுவலர்கள் பலர் உடனிருந்தனர்.